வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று இரவு புயலாக வலுப்பெற்று சென்னையை நெருங்க அதிக வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் தெரிவித்துள்ளது. வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மணிக்கு பதிமூன்று கிலோமீட்டர் வேகத்தில் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வருகிறது. இதன் காரணமாக சென்னை உள்ளிட்ட தமிழக கடலோரப் பகுதிகளில் கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. கடலோரப் பகுதிகளில் பலத்த காற்று வீசி வரும் நிலையில் கடலில் ஆபத்தான பகுதிகளை குறிக்க பயன்படுத்தப்படும் மிதவை ஒன்று சென்னை பட்டினப்பாக்கத்தில் கரை ஒதுங்கியுள்ளது. தற்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாகையில் இருந்து முன்னூற்று எழுபது கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரியில் இருந்து நானூற்று எழுபது கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு தெற்கு தென்கிழக்கே ஐநூற்று ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும் நிலவுகிறது. இது இன்று இரவு ஃபெங்கல் புயலாக மாறும் என்றும் இந்த புயல் சென்னையை நெருங்க அதிக வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஃபெங்கல் புயல் சென்னை புதுச்சேரி இடையே கரையை கடக்க வாய்ப்பிருப்பதாகவும் புயல் கரையை கடக்கும்போது பலத்த தரைக்காற்று வீச வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதே நேரம் வங்கக்கடலில் உருவாக உள்ள ஃபெங்கல் புயல் கரையை கடக்கும் முன்னரே வலுவிழக்க வாய்ப்புள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதன்படி ஃபெங்கல் புயல் உருவான பிறகு வலுவிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாற வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வானிலை நடுவத்தின் எச்சரிக்கையை அடுத்து சென்னை, கடலூர், நாகை, புதுச்சேரி உட்பட ஒன்பது துறைமுகங்களில் மூன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்சமாக நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பத்தொன்பது சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. நாகப்பட்டினம் மாவட்டம் கோடியக்கரை, வேளாங்கண்ணியில் தலா பதினெட்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், அரியலூர், திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியில் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே தமிழ்நாட்டில் மூன்று நாட்களுக்கு அதிதீவிர கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு நடுவம் தெரிவித்துள்ளது.